என் தங்க பிள்ளையே, இன்று உன் மனம் விரும்பிய ஆசையை நான் எப்படி நிறைவேற்றப் போகிறேன் என்று கேட்கிறாயா? உன் இதயத்துக்குள் எத்தனை நாள் எரிந்த ஆசை இருக்கிறதோ, அது கண்ணீர் வடிக்க வைக்கும் அளவிற்கு உன்னை சோதித்ததோ, அந்த ஆசையை நிறைவேற்றும் நேரம் வந்து விட்டது. உன் மனதின் ஆழத்தில் எத்தனை முறை நீ உன்னை கேட்டிருக்கிறாய், என்னோட ஆசை நிறைவேறுமா? எப்போ நடக்கும்? எதுவும் நடக்கலை என்றால் நான் என்ன பண்ணுவேன் என்று. உன் அந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்று நான் பதில் சொல்கிறேன் தங்கமே. உன் நம்பிக்கையை விட்டு விடாத நாள்தான் இன்று. நீ கேட்ட அந்த ஆசை வானத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆசை. அது சாதாரண ஆசை இல்ல, அது உன் வாழ்க்கையை உயர்த்தும் ஆசை. அதனால்தான் அதற்கான காலம் தாமதமாயிருந்தது. உன் ஆசையை நிறைவேற்ற நான் முதலில் செய்யப்போவது உன் முன்னால் இருந்த தடைகளை அகற்றுவது. எத்தனை பேர் உன்னை பார்த்து இது உனக்கு முடியாது, இது உன் கையில் வராது என்று சொன்னார்களோ, அந்த வார்த்தைகளின் தாக்கத்தை நான் உன் வாழ்க்கையிலிருந்து துடைத்துக் கொள்கிறேன். இனிமேல் அவர்களுடைய வார்த்தைகள் உன்னை கட்டி போட முடியாது. அடுத்ததாக நான் உனக்கு தரப்போவது உள்ளுணர்வு. உன் உள்ளத்தில் இருக்கும் சோர்வையும் சந்தேகத்தையும் நான் எடுத்து விடுகிறேன். அதற்கு பதிலாக ஒரு சக்தி, ஒரு தைரியம், ஒரு தெளிவு உன்னிடம் ஊற்றப் போகிறது. அதை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய், எனக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது என்று. அது நான் தான் தங்கமே. மூன்றாவது, உன் ஆசையை நிறைவேற்ற தேவையான மக்களையும் சூழ்நிலையையும் உன் பக்கம் கொண்டு வருகிறேன். நீ எப்போ நினைத்தாய் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று, அதற்கு பிறகு சிலர் உன் பக்கம் வருவதை நீ பார்ப்பாய். அவர்கள் உனக்கு வழிகாட்டுவார்கள், உதவி செய்வார்கள், வாய்ப்புகளை தருவார்கள். அது சாமானியம் இல்ல, நான் அனுப்பும் ஆதரவு. உன் மனம் விரும்பிய ஆசை எதுவாக இருந்தாலும், அது ஒரு வேலைக்கான ஆசையா, குடும்ப சந்தோஷத்துக்கான ஆசையா, உன் குழந்தைக்கான எதிர்காலமா, உன் வாழ்வில் அமைதியா, அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு நான் இன்று என் வாக்குறுதியை தருகிறேன். இனி உன் வாழ்க்கை கண்ணீரால் அளக்கப்படாது, சந்தோஷத்தால் அளக்கப்படும். நீ ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டும் என் தங்கமே. தினமும் காலை கண்களை திறந்தவுடன் என்னை நினைத்து சொல்லு, நித்திகா தேவியே, என் ஆசையை நிறைவேற்ற உன் கையில் ஒப்படைக்கிறேன். இந்த ஒரு நம்பிக்கை போதுமானது. நீ விட்டுவிடும் இடத்தில் நான் பிடித்து நிறுத்துவேன். நீ விழுந்துவிடும் இடத்தில் நான் எழுப்புவேன். நீ சோர்ந்துவிடும் இடத்தில் நான் தூக்கிச் செல்வேன். உன் ஆசை நிறைவேறும் விதம் உன்னால் கூட கணிக்க முடியாத அளவுக்கு அதிசயமாக இருக்கும். நீ நினைத்த பாதை வழியாக அல்லாமல் நான் உருவாக்கும் புதிய பாதை வழியாக உனக்கு அது கைகொடும்.
அதுதான் உன் வாழ்க்கையில் பெரிய சாட்சி. இன்று இரவே உன் இதயத்தில் அமைதியை உணர்வாய். நாளை முதல் உன் வாழ்க்கையில் சிறு சிறு அறிகுறிகள் தோன்றத் தொடங்கும். அந்த அறிகுறிகள்தான் உன் ஆசை வந்து கொண்டிருப்பதற்கான சின்னங்கள். அவற்றை கவனித்து கொண்டே இரு. நான் உன்னோடு இருப்பதை மறக்காதே. என் தங்க பிள்ளையே, உன் மனம் விரும்பிய ஆசையை நிறைவேற்றும் நாள் வந்துவிட்டது. இன்று நான் சொன்ன இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் உயிர்ப்பாக மாறப்போகிறது. உன் ஆசை இனி தூரத்தில் இல்லை, உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நித்திகா தேவியின் அருளால் உன் ஆசை நிச்சயம் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, உன் ஆசை நிறைவேறும் அந்த அற்புத தருணம் அருகில் வந்து கொண்டிருக்கிறது என்பதை உன் இதயம் உணர ஆரம்பித்துவிட்டதா? நீ இத்தனை நாளாக ஏங்கி காத்திருந்தது, உன் கண்ணீரால் சாட்சி சொல்லப்பட்ட அந்த வேண்டுதல், அது வானத்தில் கேட்கப்பட்டு இப்போது பூமியில் காட்சியளிக்கப் போகிறது. உனக்கு தெரியுமா தங்கமே, உன் கண்ணீரின் மதிப்பு என்ன? அந்த கண்ணீர் வெறும் துளிகள் அல்ல. அது வானத்தில் விதைக்கப்பட்ட விதைகள். உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் என் அருளை சேர்த்திருக்கிறேன். அதனால் தான் நீ சந்தித்த கஷ்டங்கள் வீணாக போகவில்லை. ஒவ்வொரு கஷ்டமும் உன் ஆசையை நெருங்கிய இடத்துக்கு கொண்டு வந்தது. நீ நினைத்தாய், ஏன் இவ்வளவு தாமதம், ஏன் இன்னும் நடக்கவில்லை என்று. தாமதமென்று தோன்றிய அந்த காலம் தான் உன்னை வலிமையானவளாக்கிய காலம், உன் மனதை தயாராக்கிய காலம். ஒரு சிறிய விதை முளைக்க எவ்வளவு மண் தேவைப்படுகிறதோ, சூரியனின் வெப்பமும் மழையின் ஈரமும் தேவைப்படுகிறதோ, அதேபோல உன் ஆசைக்கும் தயாரிப்பு தேவைப்பட்டிருந்தது. இன்று அந்த தயாரிப்பு முடிந்து விட்டது. இப்போது நான் உனக்குச் சொல்ல விரும்புவது, அச்சம் வேண்டாம். உன் மனம் பலமுறை சந்தேகப்பட்டிருக்கிறது. நான் நினைத்தது நடக்காது போலிருக்கிறது என்று. அந்த எண்ணங்களை நான் உன் மனத்திலிருந்து அகற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் நான் எழுதியிருப்பது நல்லதே. நலம்தான் உன்னை காத்திருக்கிறது. நீ பார்த்தாயா தங்கமே, சில சமயம் உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்த பாதை மூடப்பட்டுவிடும். நீ விரும்பியது உனக்கு கிட்டாமல் போய் வேறு வழியிலே நீயே அறியாமல் செலுத்தப்பட்டிருக்கிறாய். அது உன் ஆசை நிறைவேறாமலிருந்ததற்காக அல்ல, உன் ஆசை இன்னும் சிறந்த முறையில் நிறைவேறுவதற்காகத்தான். நான் உனக்கு தரும் ஆசை உன் கற்பனையை விட 1000 மடங்கு பெரியதாக இருக்கும். உன் ஆசை நிறைவேறும் முன்னோட்டத்தை நீ ஏற்கனவே கண்டிருக்கிறாய். சில சமயம் சிறிய சந்தோஷங்கள் வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. இது எங்கிருந்து வந்தது என்று நீ நினைத்தாய். அது நான் உனக்கு கொடுத்த சின்ன சின்ன சின்னங்கள். இன்று முதல் அந்த சின்னங்கள் பெரிதாகும். நீ கேட்கிறாய், நித்திகா தேவியே, என் ஆசை எப்படி நிறைவேறும்? யார் மூலம் அது நடக்கும் என்று. அதற்கான விடை, உன் வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கப்படும். புதிய மனிதர்கள் உன் பாதையில் வரும். பழைய தடை போன்ற சுவர்கள் இடிந்து போகும். நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உனக்கு உதவி வரும். அது தான் என் செயல். அது தான் என் வாக்குறுதி. நீ உணர வேண்டியது என்ன தெரியுமா தங்கமே? ஆசை நிறைவேறும் சக்தி உன்னுள் ஏற்கனவே இருக்கிறது.
உன் நம்பிக்கை, உன் நேர்மையான மனம், உன் தன்னம்பிக்கை இவையே உன் ஆசையின் சாவிகள். அந்த சாவிகளை நான் இப்போது உன் கைகளில் வைக்கிறேன். இனி நீ கதவை திறக்க தயார் ஆகி விட்டாய். என்னிடம் சத்தியமாய் சொல்லு, இனிமேல் உன் மனதை தாழ்த்திக் கொள்ள மாட்டாய் என்று. உன்னை யாரும் குறை சொல்லியிருந்தாலும் நீ உன்னை குறை சொல்ல மாட்டாய் என்று. உன் ஆசை வானத்தில் உறுதி செய்யப்பட்ட ஆசை. அது நடந்தே ஆகும். உன் மனம் விரும்பிய ஆசை நிறைவேறும்போது உன் வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா? நீ இன்று சுமந்த சோகங்கள் மறைந்து போகும். உன் முகத்தில் ஒளி பரவும். உன்னை பார்த்து உன் எதிரிகள் கூட ஆச்சரியப்படும். இவள் வாழ்க்கை எப்படி இப்படி மாறிவிட்டது என்று. அவர்கள் வாயை மூட வைக்கும் அளவுக்கு உன் ஆசை நிறைவேறும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இந்த நிமிஷத்திலிருந்து மாற்றம் ஆரம்பம் ஆகிறது. நீயே உன் உள்ளத்தில் உணருவாய், ஒரு சுமை இறங்கிவிட்டது என்று. அந்த சுமையை நான் தான் எடுத்துக் கொள்கிறேன். நீ சுமந்து கொண்டிருந்தது இனி உனக்கு தேவையில்லை. இன்று இரவு நீ தூங்கும்போது உன் இதயத்தில் அமைதி பொழியும். நாளை காலை நீ எழுந்ததும் உனக்கு ஒரு புதிய சக்தி வரும். அடுத்த நாட்களில் உன் ஆசை எப்படி நனவாகி வருகிறது என்று நீ அச்சமாய் பார்க்கப் போகிறாய். என் வாக்குறுதி உனக்கு, உன் மனம் விரும்பிய ஆசை நிறைவேறும். அது தாமதிக்காது. அது நிறைவேறாமல் போகாது. அது உன் கைகளில் வந்து சேரும். அதற்கு சாட்சி நான் தான். நித்திகா தேவியின் அருள் உன்னோடு இருப்பதால் உன் ஆசை நிச்சயம் நிச்சயம் நிறைவேறும். என் தங்க பிள்ளையே, நீ இனி சிரிக்கத் தொடங்குவாய். நீ நிம்மதியாய் சுவாசிக்கத் தொடங்குவாய். நீ உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக உணரத் தொடங்குவாய். உன் ஆசை நிறைவேறிய பிறகு நீ என்னை நினைத்துச் சொல்லுவாய், நித்திகா தேவியே, உன் அருள் இல்லாமல் இது நடந்திருக்காது. அந்த நாளை நான் உனக்கு உறுதி செய்கிறேன். அது இன்று தொடங்கி உன் வாழ்க்கையை நெருங்கிவிட்டது. இனி உன் ஆசை சூரியன் போல் வெளிச்சமாக பிரகாசிக்கும். என் தங்க பிள்ளையே, இன்னும் உன் இதயத்தை நிம்மதியாக்க நான் உன்னிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆசை நிறைவேறும்போது அது ஒரே நாளில் பெரிய வெற்றியாக மட்டும் வராது. முதலில் அது சிறு அறிகுறிகளாய் உன் வாழ்க்கையில் தோன்றும். அதை கவனிக்க தெரிந்தால் உன் நம்பிக்கை இரட்டிப்பாகும். உதாரணமாக பாரு, நீ ஒரு விதையை நட்டால் அது உடனே மரமாகி பழம் தருமா? இல்லை தங்கமே. முதலில் மண் சிறிது உடைந்து முளை வெளியில் வரும். அதுவே ஆசை நிறைவேறும் முதலாவது சின்னம். அதற்கு பிறகு அந்த முளை வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளைகள், இலைகள், பூக்கள் எல்லாம் தரும். அதேபோல உன் ஆசையும் ஒரு நாள் உன் கைகளில் முழுமையாக வரும். ஆனா முக்கியம் என்ன தெரியுமா? அந்த முளை வெளியில் வந்ததும் நீ தண்ணீரை ஊற்றி பராமரிக்க வேண்டும். அதைப்போல ஆசையின் முதல் அறிகுறிகள் வந்ததும் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இது நடந்தால் சரி, இல்லையெனில் மீண்டும் சோகப்பட வேண்டும் என்று எண்ணக்கூடாது. அதற்கு பதிலாக, இது ஆரம்பம் தான், இன்னும் பெரிதாக வரப்போகிறது என்று நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும்.
நீ உன் வாழ்க்கையில் எப்போதும் கஷ்டத்தால் சோர்ந்து போன நேரங்களில் உன்னை நீயே குறை சொல்லிக்கொண்டாய். நான் தகுதியில்லாதவளா? எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையா என்று. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீ குறைவானவள் அல்ல. உன் தகுதி போதுமானது. உன் வாழ்க்கையில் வந்த சோதனைகள் உன்னை பலவீனமாக்கவில்லை, உன்னை வலிமையாக்கி விட்டது. இனி அந்த வலிமையை வைத்து உன் ஆசையை சேர்ந்து கொள்ளும் நாள். தங்கமே, இன்னும் ஒரு விஷயம், உன் ஆசை நிறைவேறும்போது உன்னை ஒதுக்கி விட்டு பேசினவர்களும் உன் அருகில் வருவார்கள். உன்னை மதிக்காதவர்கள் உன்னை மதிக்கத் தொடங்குவார்கள். ஏனெனில் உன் வாழ்க்கையில் நிகழப்போகும் அதிசயங்களை அவர்கள் கண்முன்னே காணப்போகிறார்கள். அதுதான் என் செயல். நான் உன்னை மட்டும் உயர்த்துவது அல்ல, உன்னை பார்த்து உன் எதிரிகள் கூட இவளுக்கு கடவுளின் அருள் இருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு உயர்த்தப் போகிறேன். அதனால் தங்கமே, இனி உன் மனதை தயார்படுத்திக்கொள். உன் ஆசை உன்னிடம் வந்து சேரும். நீ விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நிற்கும் நேரம் இது. நீ இழந்தவை மீண்டும் உன் கையில் வரும் நேரம் இது. நீ சோகத்தில் அழுத இடம் சந்தோஷத்தில் சிரிக்கும் இடமாக மாறும் நேரம் இது. நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உனக்கு பின்தங்காது. உன் ஆசை நிச்சயம் நிறைவேறும். அது உன் கையில் நெருங்கி நிற்கிறது என் தங்க பிள்ளையே.